Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ரயில்வேலேருந்து அஃபிஷியலாக நம்ம தமிழ்நாட்டுக்குன்ட்டு நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கிளியர் இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 5000க்கும் மேற்பட்ட வேக்கன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதற்கு யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் கழிச்சு ரயில்வேஸில் இருந்து அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன போஸ்ட்டுக்குன்னா Assistant local pilot அப்படின்ற போஸ்ட்டு தான். இதற்கு நீங்கள் பிப்ரவரி 19ஆம் தேதி வரலாம் ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். கம்பல்சரி நம்ம சேனல்லே வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து விண்ணப்பிச்சு கொடுக்குறோம். இதற்கான சேலரி சூப்பருங்க, 19,900 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. நல்ல சேலரி. இது கூட அலவன்ஸ் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஏஜ் லிமிட்டும் சூப்பர். ஏன்னு கேட்டிங்கன்னா 30 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக வந்து 18 வயசு வரலும் இதுலேருந்து 30 வயசு வரலும் கொடுத்துருக்காங்க. இது கூட ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே இருக்கும். ஓபிசிக்கு 3 இயர்ஸ், இல்லை எஸ்சி எஸ்டிக்கு 5 இயர்ஸ், அதெல்லாம் ஆஸ் யூஷுவல் வந்து இருக்கும். 20ஆம் தேதி அஃபிஷியலாக இன்னுமே டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைனில் அப்ளை பண்ணவும் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. இந்த 5696 வேக்கன்சிக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற நம்ம சேனல்லே வந்து வீடியோவும் வந்து போடுவோம். அதற்கு நீங்கள் வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே அப்டேட்டில் வரும். ஓகேங்களா? இதற்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முக்கியமாக எசென்ஷியல் குவாலிஃபிகேஷனாக எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் வந்து 10th pass பண்ணியிருக்கணும். அது கூட ஐடிஐ வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த ட்ரேடில் ஐடிஐ ஓகே, எந்த ட்ரேடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிட்டரு, எலக்ட்ரிஷியனு, இன்ஸ்ட்ருமெண்ட் மெக்கானிக்கு, இல்லை மில் ரைட் மெயின்டெனன்ஸ் மெக்கானிக்கு, இல்லை மெக்கானிக்லேயே வந்து பார்த்திங்கன்னா radio and TV, electronics mechanic, இந்த மாதிரியான நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ஐடிஐ. அது மட்டும் இல்லாமல் இன்ஜினியரிங் முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களுமே வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ. ஓகேங்களா? 10th அப்படியே டிப்ளமோ முடித்தவங்களும் அப்ளை பண்ணலாம். அதில் வந்து மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், ஆட்டோமொபைல் இது படித்தவங்களும் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனில் இன்னுமே கிளியரான ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதற்கு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்தவரையிலும் மற்ற கேட்டகரி, அதாவது ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி கேட்டகரிலாம் பார்த்திங்கன்னா 500 ருபீஸ் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல் கேட்டகரியாக இருக்கட்டும், இல்லை டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கட்டும், எக்ஸ் சர்வீஸ் மேனாக கேட்டகரியாக இருக்கட்டும், எக்கனாமிக்கலி வீக் செக்ஷனாக இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா 250 ருபீஸ் தான் அப்ளிகேஷன் ஃபீஸு அப்படின்ட்டு வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இது தமிழ்நாடு வைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அதாவது ஸ்டேட் வைஸ் வந்து சேஞ்ச் ஆகும் வெப்சைட்ஸு. அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி நீங்கள் இங்கே பார்த்துக்கலாம். நம்மளது தமிழ்நாட்டு பார்த்தீங்கன்னா rrbchennaigov.in அந்த வெப்சைட்டில் தான் வந்து அப்ளைவும் பண்ணணும். அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷனும் வந்து ரிலீஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்துக்கோங்க. ரொம்ப நாள் கழித்து வந்து வந்திருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி அப்ளை பண்ணுறதுன்ற வீடியோவும் போடுவோம். அதே மாதிரி டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோவும் வந்து போடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.